வணக்கம். Ithazh TNTR வானொலியின் இன்றைய பிரதான செய்திகள் வாசித்து வழங்குபவர் வனிதாமதி வரதராஜா. தான் கலாநிதி பட்டம் பெற்றதாக கூறி மக்களையும் அரசாங்கத்தையும் ஏமாற்றிய தற்போதைய சபாநாயகர் அசோக சமுபல் ரன்வலாவுக்கு எதிராக இன்று ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச, அதன் செயலாளர் நாயகம் ரஞ்சித் மத்தும பண்டார, எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கஜந்த கருணாதிலக, நாடாளுமன்ற உறுப்பினர்களான JC Alawathuwala, Ajith P Perera, Sujith Sanjay Perera, Chathura Galappaththi, Jagath Vithana மற்றும் ஹர்சன ராஜகருணா ஆகியோர் கைச்சாத்திட்டுள்ளனர். அதேவேளை சபாநாயகர் அசோக சமுபல் ரங்வலா தனது சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளார். இது தொடர்பான கடிதம் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு முகத்துவாரம் பகுதியில் மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் மீனவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததுடன் ஒருவர் காப்பாற்றப்பட்ட சம்பவம் இன்று காலையில் இடம்பெற்றுள்ளதாக கொக்குவில் காவல்துறையினர் தெரிவித்தனர். திராய்மடு முருகன் கோவில் வீதியைச் சேர்ந்த 2 பிள்ளையின் தந்தையான கோடீஸ்வரன் வேணுராஜ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முகத்துவாரம் பகுதியில் இருந்து இயந்திர படகு ஒன்றில் கடலுக்கு மீன்பிடிக்க வியாழக்கிழமை சென்ற மீனவர்கள் மீண்டும் வெள்ளிக்கிழமை காலை 8 மணியளவில் முகத்துவாரம் கரையை நோக்கி வந்து கொண்டிருந்த போது படகு திடீரென கவிழ்ந்ததை அடுத்து ஒருவரை காப்பாற்றியதுடன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து உயிரிழந்தவரை மீனவர்கள் மீட்டு கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தியவாறு தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஒன்றில் நேற்று இரவு 7:30 மணியளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 300 மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமது அடிப்படை வசதிகளை விரைவாக ஏற்படுத்தி தருமாறும் இட நெருக்கடிக்கு தீர்வு காணுமாறும் வலியுறுத்தினர். இதன்போது பல்கலைக்கழக ஒலுவில் வளாக பிரதான வீதிக்கு அருகில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு பின்னர் வளாகத்தினுள் ஊர்வலமாக தீப்பந்தம் ஏந்தி இப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் போலி தீர்வுகள் வேண்டாம், விடுதி வசதிகளை விரிவுபடுத்து, தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரையும் பல்கலைக்கழகத்தினுள் உடனடியாக அழைக்கவும், மாணவர்களை துன்புறுத்தாதே, மாணவர்கள் மீதான அடக்குமுறையை நிறுத்து போன்ற சுலோகங்களை ஏந்திய வண்ணம் மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கனடிய தமிழர் பேரவை வடக்கு மற்றும் கிழக்கு பொருளாதார அபிவிருத்தி மையத்துடன் இணைந்து இலங்கையின் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள தென்னமரவாடி கிராமத்தில் பாதிக்கப்பட்ட 60 குடும்பங்களுக்கு முக்கியமான பொருட்களை வெள்ள நிவாரணமாக வழங்கியிருந்தது.
இந்த குடும்பங்களில் சிறு குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் வறுமையுடன் போராடும் குடும்பங்கள் என்பன அடங்கும். தென்னமரவாடியில் உள்ள பேரிடர் மேலாண்மை மைய கட்டடத்தில் உள்ள உள்ளூர் பிரதேச செயலகத்தின் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, பால்மா, பயறு, கடலை அடங்கலாக தேவையான உலர் உணவு பொதிகள் வழங்கப்பட்டன. கனடிய தமிழர் பேரவை உள்ளூரிலும் உலகளாவிய ரீதியிலும் எமது சமூகத்தின் தேவைகளை கண்டறிந்து அவற்றை ஆதரிப்பதிலும் நிவர்த்தி செய்வதிலும் என்றும் உறுதியாக உள்ளது. அமெரிக்காவின் சுத்தமான எரிசக்தி வணிகங்களை பாதுகாப்பதற்காக சீனாவிலிருந்து சோலார் தகடு, பொலிசிலிகான் மற்றும் சில டங்ஸ்டன் தயாரிப்புகளின் மீதான வரியை உயர்த்த அரசு தலைவர் ஜோ பைடன் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இது குறித்து அமெரிக்க வர்த்தகத்துறையின் பிரதிநிதி ஹேத்ரின் டெய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சீனாவில் தயாரிக்கப்பட்ட சோலார் தகடு, பொலிசிலிகான் மீதான இறக்குமதி வரி 25% முதல் 50% அதிகரிக்கப்படும். டங்ஸ்டன் தயாரிப்புகளின் இறக்குமதி வரி 25% உயர்த்தப்படும். இந்த கட்டண உயர்வு வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. காசாவில் உடனடி போர் நிறுத்தம் கோரும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை ஏற்றுக்கொண்டுள்ளது. காசாவில் உடனடி போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி நடந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக மொத்தமுள்ள 193 உறுப்பு நாடுகளில் இந்தியா உட்பட 158 நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட 9 நாடுகள் எதிராக வாக்களித்தன. 13 நாடுகள் வாக்களிப்பில் பங்கேற்காமல் புறக்கணித்தன. காசாவில் உடனடி போர் நிறுத்தத்தை கோரும் தீர்மானத்துக்கு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை நேற்று முன்தினம் ஒப்புதல் அளித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் தீர்மானம் சட்டப்பூர்வமாக கட்டுப்படுத்துவதில்லை என்றாலும் அது உலக நாடுகளின் கருத்தை பிரதிபலிக்கிறது. இத்துடன் Ithazh TNTR வானொலியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நமது செய்திகளை நேயர்கள் நாளை கேட்கலாம். நன்றி.